இந்த திட்டத்தை இந்த ஆட்சியின் வாயிலாக நான் கொண்டு வந்திருக்கிறேன் இந்த முதலமைச்சரால் சொல்ல முடியுமா? எந்த அரசியல் தலைவராவது நீங்கள் உங்க காதுல கழுத்தில் இருக்கிறத போய் அடகு வைங்க, நாற்பது நாள் நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், நீங்கள் இது வரைக்கும் அடகு வைக்கலன்னா இப்போவாது போய் அடகு வைங்க. பதினோரு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடக்கும், பதினோரு ஐந்திற்கு நாம வெற்றி பெற்றோம் என்று தகவல் வந்த உடனே நீ மணலை அள்ளி கொள்ளலாம் சொன்னது யாரு? ஆட்சியா கொடுத்தீங்க. வேங்கை வயல மலம் கடந்த கலந்த குடிநீர், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம், நாங்குநேரியில சாதி பிரச்சனை, இப்படின்னு நீ முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்க, அவர் எதிர்கட்சி தலைவராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சசிகலா போட்ட பிச்சையோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்த குடும்பத்துல எவனாவது ஒருத்தன் அவனுடைய சொந்த செலவுல எப்போ ஒரு பராசக்தியில கருணாநிதி ஒரு வசனம் எழுதிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு மாநிலத்தையேவா எழுதி கொடுப்பீங்க?
dmk வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்க ஆட்சி சரியா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. சோ உங்களோட பார்வையில இந்த மூன்றரை வருஷம் ஆட்சி எப்படி இருக்கு சார்? dmk எப்படி பாக்குறீங்க?
பொம்மை ஆட்சி. இது ஒரு ஆட்சியா? இங்க ஒரு முதலமைச்சர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா? ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த முதலமைச்சர் என்ன செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? இதை செய்திருக்கிறார் அப்படின்னு உங்களால சாதனை அப்படின்னு காட்ட முடியுமா? எதுவுமே கிடையாது. இங்கே மூன்றரை ஆண்டுகளாக நடந்து கொண்டிருப்பது ஒரு பொம்மை ஆட்சி. அப்பப்போ பார்த்தீங்கன்னாக்கா சைக்கிள் ஓட் சைக்கிள் ஓட்டுறாரு, வெயிட்டு தூக்குறாரு. ஏ கடந்து இந்த முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார்? ஏதாவது ஒரு சாதனையை சொல்ல முடியுமா? இந்த திட்டத்தை நான் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன், இந்த திட்டத்தை இந்த ஆட்சியின் வாயிலாக நான் கொண்டு வந்திருக்கிறேன் இந்த முதலமைச்சரால் சொல்ல முடியுமா? எல்லாமே கடந்த ஆட்சியுடைய சாதனைகளை ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார்.
ம்.
உதாரணத்திற்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கடந்த ஆட்சியோட சாதனை. இது மாதிரி நீங்க வந்து பல்வேறு சாதனைகளை சொல்லலாம். இது எல்லாமே கடந்த ஆட்சிகளுடைய சாதனைகளை இவர் இவருடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார். இந்த ஆட்சியில் நான் கொண்டு வந்தேன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன்னா இவர் எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து, இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகள் என்று கொடுக்கப்பட்டு இந்த தேர்தல் வாக்குறுதிகளின் அடிப்படையில இவர் முதலமைச்சராக வரார். ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகள். இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் இத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து அரசியலில் வெற்றி பெற்றதாக சரித்திரம் கிடையாது. இந்த வாக்குறுதிகள்லாம் எப்படிப்பட்ட வாக்குறுதிகள் தெரியுமா? பெண்கள்கிட்ட போய் சொல்றாங்க இவங்க. நீங்க சாதாரண பெண்கள்கிட்ட, சாமானிய பெண்கள்கிட்ட போயிட்டு நீங்க மைக்கை பிடிச்சி சொல்றீங்க. என்ன சொல்றீங்க? இன்னும் நாற்பது நாள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்துருவோம், நாற்பது நாள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்துருவோம், இது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய காதுகளிலும் கழுத்திலும் இருக்கக்கூடிய நகைகளை அடகு வைக்கலைன்னா இப்போ போய் அடகு வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், நாற்பது நாளில் வந்து நாங்கள் மூட்டு கொடுத்துருவோம். இது வரைக்கும் வைக்கலைன்னா போய் அடகு வைங்கன்னு சொல்றீங்க. எந்த அரசியல் தலைவராக சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி? நீங்கள் உலக அளவில் எடுத்து பாருங்க, எந்த அரசியல் தலைவராவது நீங்கள் உங்கள் காதில் கழுத்தில் இருக்கிறத போய் அடகு வைங்க, நாற்பது நாள் நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், நீங்கள் இது வரைக்கும் அடகு வைக்கலைன்னா இப்போவாது போய் அடகு வைங்க, நாற்பது நாள் நாங்கள் ஆட்சிக்கு வந்து நாங்கள் அந்த மூட்டு கொடுப்போம்னு சொல்லி பண்ணல. ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இருபத்தி எட்டு லட்சம் பேர் அப்படின்னு கணக்கிடப்படுது. அதுல பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு மட்டும்தான் நாங்கள் தகுதி, மற்றவர்களுக்கு தகுதி கிடையாது. அப்போ கேட்குறாங்க போயிட்டு, நீ தானேயா சொன்ன, நீ தானே சொன்ன காதில் கழுத்தில் இருக்கிறத போய் அடகு வையே நாங்கள் மூட்டு தரோம்னு சொன்னேன்னா இவர்களெல்லாம் ஏமாற்று வேலை செய்கிறார்கள்னு சொல்றாங்க. என்ன ஏமாற்று வே வேலையா? இவங்க ரசீது, போலி ரசீதை வைத்துக்கொண்டு ஏமாற்று வேலை செய்கிறார்கள் அப்படின்ட்டு. அப்போ மக்களை எல்லாம் ஏமாற்று பேர் வழிகள்னு சொல்லுவீங்க. என்ன அயோக்கியத்தனம் இது! சரி, இந்த பன்னிரெண்டு லட்சம் பேருக்காவது நீங்க நகை கடனை மூட்டு கொடுத்தீங்கன்னா அதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது. சரி, இதை கடந்து இவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் எப்படிப்பட்டதுன்னா, அதாவது எப்படியாவது ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக கொடுத்த வாக்குறுதிகள். நான் சொல்றேன் இன்னொரு வாக்குறுதி, இந்த மாதிரி யாராவது ஒரு வாக்குறுதியை கொடுத்ததாக நீங்க காமிங்க உலக வரலாறுல. பதினோரு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடக்கும், பதினோரு ஐந்திற்கு நாம வெற்றி பெற்றோம் என்று தகவல் வந்த உடனே நீ மணலை அள்ளி கொள்ளலாம் சொன்னது யாரு? செந்தில் பாலாஜி. மணல் கொள்ளையர்களிடம் வாக்குறுதி கொடுக்கிறார். பதினோரு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை, பதினோரு ஐந்துக்கு நீ மணல் அள்ளி கொள்ளலாம். இப்படி யாராவது வாக்குறுதி கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றதா சரித்திரம் இருக்கா? இப்படியெல்லாம் வாக்குறுதிகளை நீங்க கொடுத்தீங்க. இதே உதய இந்த உதயநிதி சொல்றாரு, பேசுறாரு, நீட் நாம எல்லாரும் பார்த்திருப்போம், யாராவது மறுக்க முடியுமா? என்ன சொல்றாரு?
கேன்சல் பண்றோம்.
முதல் கையெழுத்து, அதெல்லாம் எங்கள்கிட்ட மேஜிக் ஃபார்முலா இருக்கு. மேஜிக் ஃபார்முலா என்னன்னா, நாங்கள் வந்த உடனேயே முதல் கையெழுத்து நீட்டில் கையெழுத்து போடுவார் ஸ்டாலின், அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல் சொன்னாரா இல்லையா? நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் சாட்சி, நான் சாட்சி, எல்லோரும் சாட்சி. நடந்ததா? எதையுமே நீங்கள் சாதிக்கலையே. இந்த மூன்றரை ஆண்டுகளில் நீங்கள் ஆட்சியாக கொடுத்தீங்க. வேங்க வயலில் மலம் கடந்த கலந்த குடிநீர், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், நாங்குநேரியில் சாதி பிரச்சனை, இப்படின்னு உங்களுடைய ஆட்சி நடக்கிற இந்த காலத்தில் பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. அப்போது இதை ஒரு ஆட்சின்னு சொல்வீங்களா? இதை ஒரு நிர்வாகம்னு சொல்வீங்களா? அப்போ மூன்றரை ஆண்டுகளில் வருத்தம் தான் மிஞ்சி இருக்குது, இதான் நம்ம சொல்ல முடியும். அப்போ இதை எப்படி ஒரு சாதனையாக கொண்டு போவீங்க? என்ன கிழிச்சிங்க நீங்கள் மூன்றரை ஆண்டுகளில்? ஒன்றும் கிடையாது. உங்கள் மகனை கொண்டு வந்து நீங்கள் துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்கீங்க, இவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அருமையாக சொல்கிறார், எதிர்கட்சி தலைவர் ரொம்ப அருமையாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? உன் பையனை நீ போடுற, உன் பையன் உன்னை புகழ்றான். இதை கடந்து இந்த ஆட்சியில் வேற என்ன நடந்திருக்கு? இருப்பதிலேயே சிறந்த அமைச்சராக உதயநிதி இருக்கிறார். யார் சொன்னது? ஸ்டாலின் சொல்றார். எங்க அப்பாவை போல ஒரு சிறந்த முதலமைச்சர் இருக்க முடியாது. யார் சொல்றது? உதயநிதி சொல்றாரு. இதுக்கு எதுக்கு ஒரு ஆட்சி? வீட்டுக்குள்ளேயே நடத்துக்க வேண்டியது தானே. இதுக்கு எதுக்கு நீங்க கோட்டைக்கு வரீங்க? வீட்டிலே நீ போடு, உங்க அப்பாவை நீ போடு, உங்க அப்பா ஒன்றை போடட்டும். இதுக்கு தான் மக்கள் உங்களை வாக்களித்து உங்களை வந்து ஆட்சி பீடத்தில் அமர்த்தி இருக்கிறார்களா? உங்கள் குடும்பத்தின் பெருமையை எல்லாம் பேசுவதற்கு உன் உன் குடும்பம் ஒரு கேவலமான குடும்பம், திருட்டு குடும்பம், சரியா? இந்த குடும்பத்தோடைய பெருமையெல்லாம் பேசுறதுக்கு தான் உங்களை கொண்டு வந்து இங்கே மக்கள் வாக்களித்து அமர்த்தி இருக்கிறார்களா? கிடையாது. எவ்வளவோ எதிர்பார்ப்பில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. என்ன எதிர்பார்ப்பு? எடப்பாடி பழனிசாமி நாலரை வருஷம் ஏதோ ஒன்று செஞ்சார், அதை விட அதிகமாக ஸ்டாலின் செய்வாருன்னு நம்பிக்கையில தான் கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் மேடம். நான் முதல்ல இரண்டு முறை கைது செய்யப்பட்டேன். என்ன, முதல் முறை கைது செய்யப்பட்ட பொழுது இந்த ஜெயிலுக்கு போகிறேன், இது இந்த புழல் சிறைக்கு போகிறேன். போனபோது பார்த்தீங்கன்னா அந்த காவலர்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே, ஓ எங்கள் முதலமைச்சரே நீங்கள் தப்பாக பேசுவீங்களா? ஏன்னா நான் கைது செய்யப்பட்டது இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்துலலாம் கைது செய்யப்படுறேன். இவங்க மே மே ஏழாம் தேதி இந்த ஏழரை அரசாங்கம் பதவி ஏற்குது. நான் வந்து ஜூன் பதினாலு கைது செய்யப்படுறேன். ஜூன் பதினாலு நான் கைது செய்யப்பட்டு நான் சிறைக்கு அனுப்பப்பட்ட பொழுது அங்கே எல்லாரும் கோவப்படுறாங்க, எங்கள் முதலமைச்சர் அவரை பற்றி நீ தப்பாக பேசுவியா அப்படின்ட்டு. நம்ப மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் திரும்பி கைது செய்யப்படுறேன். நான் சிறைக்கு போகிறேன். அதே காவலர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஏங்க இவன் என்ன மோசமான ஆளாக இருக்கான், இவனை மாதிரி ஒரு ஆட்சியாளரை பார்க்க முடியுமாங்க, ஐயோ ரொம்ப மோசங்க அப்படின்ட்டு. அதே அதே காவலர்கள் அதே சிறை ஏன் மாற்றி பேசுகிறாங்க? ஒரே வருஷத்துல உன் கதை தெரிஞ்சிருச்சு என்னன்ட்டு. ஏன்னா நீ அத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து நீ ஆட்சிக்கு வந்து உட்காந்து நீ எதையுமே செய்யலை. இப்போ யாராவது எதிர்கேள்வி கேட்டால் நீ என்ன பண்ற? தனிப்பட்ட விதத்தில் அவங்கள தாக்குற. இப்போ சீமானே கேட்குறாரு, கேள்வி கேட்குறாரு, சீமான் கேள்வி கேட்குறாரு, நியாயமான கேள்வி தானே கேட்குறாரு. சீமானுக்கு பதில் சொல்லு, என்ன பண்ற? அவருக்கும் எந்த பெண்ணுக்கும் உறவு இருக்குது அப்படின்றத கொண்டு போகிற பார்க்குற. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்குறாரு, நீங்கள் ஊர்ந்து வந்த, நீ த தவழ்ந்து வந்த, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க. அவர் ஊர்ந்து வந்தாரோ தவழ்ந்து வந்தாரோ அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு கதை, சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீ முதலமைச்சர் வேட்பாளர்னு போனால் அவரும் முதலமைச்சர் வேட்பாளர்னு போனார். நீ முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்க, அவர் எதிர்கட்சி தலைவராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சசிகலா போட்ட பிச்சையோ எதுவுமே கிடையாது, மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தில் போய் நிற்கிறாரு, அவரை எதிர்கட்சி தலைவராக தேர்வு செய்கிறார்கள். எதிர்கட்சி தலைவராக எதுக்கு தேர்வு செய்கிறாங்க? உன்னை கேள்வி கேட்கறது கேட்கறதுக்கு தானே அவங்க எதிர்கட்சி தலைவர் தேர்வு தேர்வு செய்கிறாங்க. அப்போ உன்னை கேள்வி கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினேழு நீ ஊர்ந்து வந்தே நீ பேசுவியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஓ உங்க உங்க அப்பா எங்கெல்லாம் ஊர்ந்தான்றதை நான் பேசட்டுமா? எஸ் எஸ் ராஜேந்திரன் வீட்டில் ஊர்ந்தான், ராமாவரம் தோட்டத்தில் ஊர்ந்தான், இதெல்லாம் நான் பேசலாமா? அது அது மேட்டர் கிடையாது. விஷயம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் உன்னை முதலமைச்சராக தேர்வு செய்திருக்கிறார்கள், இன்னொருவரை எதிர்கட்சி தலைவராக தேர்வு செய்திருக்கிறார்கள் என்கிற பொழுது எதிர்கட்சி தலைவர் நியாயமான உன் மீது, உன் அரசாங்கத்தின் மீதான நியாயமான விமர்சனங்களை வைக்கிறார்கள் என்றால் அந்த நியாயமான விமர்சனங்களுக்கு பதில் சொல். முடியலன்னா பொத்தின்னு போ, முடியலன்னு சொல்லிட்டு போ, பதில் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுட்டு அவர் ஊர்ந்து வந்தார், அவர் கரப்பாம்பூச்சி போல இருந்தார் அப்படிலாம் சொல்றதுக்கு நீ என்ன? நீயே இந்த தமிழகத்தை பிடித்த அட்டைப்பூச்சி, உன் குடும்பமே இந்த அந்த இந்த மாநிலத்தை பிடித்த அட்டைப்பூச்சி. இதுதான் நான் நான் பல இடங்களில் கேட்குறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய மீடியா ஹவுசஸ்ல நான் கேட்குறேன். ஏன்னா இது தமிழக மக்களுக்கு பல்வேறு விதத்தில் போய் சேர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள் மேடம், நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்க, மாத சம்பளத்துக்கு தானே வேலை செய்றீங்க. இந்த மாத சம்பளத்துக்காக எதுக்காக வேலை செய்றீங்க? உங்களுடைய தேவைகள், அடிப்படை தேவைகள், உங்களுடைய உணவு, உங்களுடைய இருப்பிடம், இதுக்காக தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. சரியா? நான் வந்து இங்கே பேசுகிறேன், எதுக்காக பேசுகிறேன்? இப்படி பேசினா ஏதோ ஒரு இடத்துல மக்கள்கிட்ட போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஊதியம் கிடைக்கும். இப்படின்னு தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தானே இருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கருணாநிதி அமைச்சரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தில் எவனாவது ஒருத்தன் அவனுடைய சொந்த செலவில் அவனுடைய சொந்த திறமையில வாழ்ந்திருக்கானா? ஒருத்தனை கம்மி. எவ்வளோ பெரிய குடும்பங்க இது, ஆக்டபஸ் குடும்பங்க இது. இந்த பக்கம் தமிழரசு, அந்த பக்கம் செல்வி, இந்த பக்கம் மாறன், அந்த பக்கம் கனிமொழி, இந்த பக்கம் அழகிரி, ஏன்னா இந்த மொத்த குடும்பமும் அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன், அறுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. இவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் தன்னுடைய சொந்த உழைப்பு, தன்னுடைய சொந்த திறமை, இதன் அடிப்படையில் நாங்கள் வாழ்ந்திருக்கோம்னு ஒருத்தனை காட்டுங்க. நான் அரசியல் பேசுறதை நிறுத்திடுறேன். எல்லாமே இந்த மக்களை சுரண்டி பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்போ ஒரு பராசக்தியில கருணாநிதி ஒரு வசனம் எழுதிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒரு மாநிலத்தையேவா எழுதி கொடுப்பீங்க? என்னங்க இது அயோக்கியத்தனம்? நான் கேட்குறேன், நீங்க நான் தப்பா இருந்தா, நான் தப்பா சொல்லியிருந்தேன்னா நான் திருத்துங்க, நான் திருத்திக்கிறேன். அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் கருணாநிதி குடும்பத்துல ஒருத்தரை காமிங்க, தன்னுடைய சொந்த உழைப்புல, தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்துல, தன்னுடைய சொந்த திறமையினால இவன் பிழைத்திருக்கிறான் அப்படின்னு ஒருத்தனை காமிங்க. எவனுமே கிடையாதுங்க.
நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை பேசினாரு அப்படின்ற, நீங்க அவரை பத்தி பேசுனீங்க அப்படின்றதுக்காக ஜெயில போட்டாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ வந்துட்டு என்ன ட்ரெண்டா போயிட்டு இருக்குன்னா, அவரை பத்தி பேசுற யூடியூபர்ஸ் கிட்ட எல்லாம் வந்துட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தனிப்படை அமைச்சு அரெஸ்ட் பண்றாங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
தனிப்படை அதுக்கு தானே வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க என்ன தனிப்படை இப்போ சட்டம் ஒழுங்கு பார்க்கறதுக்கு வச்சிருக்கீங்களா? நீங்க ஒன்றும் ராஜபாளையத்துல போலீஸு டாஸ்மாக்கில் நுழைஞ்சி கேள்வி கேட்ட போலீஸை லத்திலேயே அடிக்கிறான். யாரு? டாஸ்மாக்கில் இருக்கான் போலீஸை லத்தியால் அடிக்கிறான். பார்த்துட்டு தானே இருக்கோம். இப்போ நீங்கள் உங்கள் தனிப்படை எதுக்காக பயன்படுது. ஹைதராபாத்ல இருக்க கஸ்தூரியை பிடிக்கிறதுக்கு போறீங்க தனிப்படை அமைத்து. சரி, இங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கு என்னப்பா பண்ணீங்க? ஒண்ணுமே கிடையாது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. இதை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. போலீஸ்க்கே மரியாதை கிடையாது, காவல்துறையினருக்கே மரியாதை கிடையாது. நான் அன்னைக்கு இது காலேஜ் ரோடு பக்கம் வரேன், காவல்துறை அதிகாரி என்னை கூப்பிட்டு நிறுத்துறாரு, பேசுறாரு. நீங்கள் நிறைய யூடியூப்லாம் பேசுறீங்க, நான் பார்க்குறேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார், என் பேரை சொல்லிடாதீங்க, உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார், நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், ரொம்ப பிரச்சனையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நிலைமையில தான் காவல்துறை இருக்கு. சரியா? அப்போது நம்முடைய கேள்வி என்னன்னா, காவல்துறையை நான் நேரடி கண்காணிப்பில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். யார் சொல்றது? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார், நான் நேரடி கண்காணிப்பில் வைத்திருக்கிறேன் காவல்துறை என்று. காவல்துறையை லத்தியால் வச்சு அடிக்கிறான் நாலு பேர், அடிங்க அப்படின்னு அடிக்கிறான். என்ன பண்ண முடிஞ்சுச்சு உன்னால? என்ன பண்ண முடிஞ்சுச்சு? உன் பெருமையெல்லாம் எங்க? கஸ்தூரியை கூட்டு வந்து சிறையில் வச்சுட்டேன், அர்ஜுன் சம்பத் பையனை கொண்டு வந்து சிறையில் வச்சுட்டேன், கிஷோர் சாமியை தூக்கி சிறையில் வச்சுட்டேன், மாரிதாசை தூக்கி சிறையில் வச்சுட்டேன், இதான் உன் பெருமையா? அப்போ நீ நீ என்ன, அதாவது காவல்துறைக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, அந்த மாண்பே போயிடுச்சு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி மூணில் லாக்அப் மரணம். எனக்கு தெரிஞ்சு அந்த அயோத்தி குப்பம்ல யாரோ ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க காவல்துறை அப்படின்போது பெரிய பிரச்ச சர்ச்சையாச்சு, பிரச்சனையாச்சு. அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா காவல்துறையை பற்றி? காவல்துறையை பற்றி பேசும்போது சொல்கிறாங்க, காவல்துறையை நான் அதிகமாக மதிக்கிறேன், அது மட்டும் இல்லை, காவல்துறையில் சில பேர் இப்படி சொல்கிறாங்க, காவல்துறையில் சில பேர் அத்துமீறி இருக்கலாம். அப்படி அத்துமீறும் பொழுது அவர்களுக்கு தேவைப்படுவது என்னன்னா சென்சிடைசேஷன் சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்த வார்த்தையை எழுது எழுத முடியுமா ஒரு துண்டு சீட்டில் ஸ்டாலினால? சென்சிடைசேஷன் எழுதி காட்ட சொல்லுங்க. சென்சிடைசேஷன் என்று தேவைப்படுகிறது. அதாவது அவர்கள் உணர்வு ரீதியாக அவர்கள் பக்குவப்படுத்தப்பட வேண்டும், அதுதான் சென்சிடைசேஷன் சொல்றாங்க. இதற்கு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். இந்த பயிற்சியை அளிப்பதற்கான உந்துதலை நான் முன்னெடுப்பேன் என்று அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சொல்கிறார். இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இது போன்ற காவல்துறைக்கு என்ன பிரச்சனை என்பதனை தெரிந்து வைத்திருக்கிறாரா? கிடையாது. இந்த மூன்றரை ஆண்டுகளில் சாதனை என்ன தெரியுமா? காவல்துறை சாதனை நான் சொல்றேன் உங்களுக்கு. பீஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. இந்த பீஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு முதலமைச்சருடைய பேரன் யாரு? இன்பநிதி. இவன் போறான். இவன் நாலு மணிக்கு ஷோக்கு போறான்ட்டு நாலு மணிக்கு துணை ஆணையருங்க, துணை ஆணையர், joint commissioner, assistant commissioner, whatever it is, அவங்க தலைமையில பதினெட்டு பேர் போலீஸ் பாதுகாப்பு. எதுக்கு? முதலமைச்சருடைய பேரன் இந்த படத்தை சென்று பார்க்கிறான் ஒரு தியேட்டர்ல அப்படின்ட்டு. உனக்கு என்ன வசதியா இல்லை? உன் வீட்டிலே மினி தியேட்டர் வச்சு பார்க்கலாம்ல. நீ நீ எதுக்காக பொதுமக்கள் செல்லக்கூடிய தியேட்டருக்கு நீ போற? ஃபர்ஸ்டே அது தப்பு. அப்படி நீ போறனா கூட நாலு மணிக்கு உனக்கு துணை ஆணையர் தலைமையில பதினெட்டு பேர் பாதுகாப்பா, நீயும் உன்னுடைய நண்பர்களும் போய் பார்க்கறதுக்கு. இதுக்கு தான் காவல்துறை பயன்படுதா?
அண்ணா நகர்ல ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தப்பட்ட உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்து சென்னை காவல்துறை சரியாக விசாரணை செய்யவில்லைன்னு சொல்லுது. அதுக்கெல்லாம் செயல்படாத காவல்துறை இங்கே பீஸ்ட் படத்தை முதலமைச்சரோட பேரன் பார்க்குறான்றதுக்காக போய் நீ துணை ஆணையர் தலைமையில் பதினெட்டு பேரை நீ அனுப்புகிற நாலு மணிக்கு காலையில் அப்படின்னா இந்த காவல்துறையை அவன் மதிப்பான். அயோக்கியத்தனம் இல்லையா இதெல்லாம்?
ஓகே சார், நீங்க சொல்ற மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம தொடர்ந்து இதை பத்தி பேசுவோம் சார். இவ்வளோ நேரம் வந்துட்டு அரசியல் ரிலேட்டடா பல தகவல்களை எங்களோட பரிமாறி கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி சார்.